அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை ஜங்ஷன் அருகில் Godson Udaya Matriculation Higher Secondary School மிக மிக அருகில் இடம் விற்பனை. 20 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், 15 அடி அகலம், 40 அடி நீளம், 15க்கு 40, 600 ஸ்கொயர் ஃபீட், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, விலை ஒரு சதுரடி விலை 6000 ரூபாய். மொத்தம் 36 லட்சம் ரூபாய் மட்டுமே. 600 ஸ்கொயர் ஃபீட் 36 லட்சம் ரூபாய் மட்டுமே. உடனடியாக வீடு கட்டலாம். இடத்திற்கு அப்ரூவல் உள்ளது. வாங்க, காட்சன் உதயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மற்றும் நமது இடத்தை நேரடியாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை நகர் ஜங்ஷனிலிருந்து அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ஸ்கூலை பாருங்கள். Godson Udaya Matriculation Higher Secondary School. இந்த ஸ்கூல் அருகில் நமது இடம் விற்பனை. நேரடியாக இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர், இந்த தெருவில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. நல்ல டெவலப்மெண்ட்டும் ஆகிக்கொண்டு இருக்கின்றது. பாருங்கள், எத்தனை பில்டிங்குகள் அடுத்தடுத்து கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
வாடிக்கையாளர்களே, இந்த ஸ்கூல் ரோட்டிலேயே இடம் விற்பனை. வாடிக்கையாளர் இடத்திற்கு வந்து விட்டோம். இந்த இடம் 15 அடி அகலம், 40 அடி நீளம், 600 ஸ்கொயர் ஃபீட், 20 அடி ரோடு, நார்த்து ஃபேஸ், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. வாடிக்கையாளர்களே, 600 ஸ்கொயர் ஃபீட் இடம் சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. 20 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங். விலை 6000 ரூபாய். 600 ஸ்கொயர் ஃபீட் 36 லட்சம் ரூபாய். சிஎம்டிஏ அப்ரூவ்ன்றது, லோன் யூஸ் பண்ணலாம். வாடிக்கையாளர்களே, சிறிய அளவு, விலையும் சிறிது. பட்ஜெட் லேண்ட், பட்ஜெட் ப்ரைஸ். மிக விரைவாக வாருங்கள். அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.